அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் மாதவ். இப்பதிவில் நாம் எதை பற்றி காணப்போகிறோம் என்றால், பண்டைய கால தமிழரின் ஒரு கலையாக விளங்கிய நெசவு தொழிலை பற்றி காணப்போகின்றோம். ஆமாம், இக்காலத்தில் நெசவு தொழிலை கெடுத்து வருகின்றன. அதை கைத்தறி மற்றும் விசைத்தறி என்று இரண்டு வகையாக பிரிக்கலாம். கைத்தறி என்றால் மனிதன் தனது கைகளால் உணர்ந்து அந்த நெசவு தொழிலை மனமார்ந்து செய்யும் அந்த அற்புதமான தொழில்தான் கைத்தறி நெசவு தொழில். ஆனால் விசைத்தறி நெசவு தொழில் அப்படி இல்லை. அது நவீனமாக்கப்பட்ட ஒரு இயந்திரத்தால் செய்யப்படும் ஒரு தொழில் ஆகும். அந்த இயந்திரம் செய்யும் வேலையில் சரியாக செய்யாமல் கைத்தறி நெசவு கொடுக்கும் அந்த சுகத்தையும் அந்த கதகதப்பையும் கொடுக்காது. ஆனால் இக்காலத்தில் கைத்தறி அழிந்தே வருகின்றது.
எனவே நம் கைத்தறி நெசவுத் தொழிலின் மதிப்பை அறிந்து தமிழரின் பண்பாட்டை உயர்த்துவோமாக. நன்றி, வணக்கம்.